ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோக தசைகள் எது, அவயோக தசைகள் எது, அவயோக தசைகள் இருந்தால் எப்போ அது யோக தசைகளாக செயல்படும் அப்படிங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. கடக லக்னத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜோதிடத்தில் மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்களையும் 2 பிரிவாக பிரிச்சிடலாம். இது எதை வச்சு பிரிக்கிறோம்னா, கிரகங்கள் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பா இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். இன்னொரு அணியில சனி, சுக்கிரன், புதன், ராகு, கேது இந்த 5 பேரையும் ஒரு பிரிவா பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த 2 பிரிவுலையும் கிரகங்கள் இருக்கு. உங்களுடைய லக்னம் எதுவா வருதோ அந்த லக்னத்துடைய அதிபதி எந்த பிரிவுல இருக்காருன்னு பாருங்க. அந்த பிரிவுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசைகள் எல்லாம் அந்த குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோக தசைகள். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த டீம்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அவயோக கிரகங்கள். இது பொதுவான சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுல ராகு கேதுக்கள் மட்டும் அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீடு, அதாவது சாதகமான டீம்ல இருந்தா சாதகமான பலன்களை கொடுப்பாங்க, பாதகமான டீம்ல இருந்தா பாதகமான பலன்களை கொடுப்பாங்க. இப்ப கடகலக்னத்துக்கு வந்துருவோம். கடகலக்னம் காலபுருஷனுடைய 4வது வீடு. கடகலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சந்திரன். சந்திரன் எந்த டீம்ல இருக்காரு? சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 4 பேரும் சேர்ந்த ஒரு டீம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டீம்ல இருக்காரு. அப்போ சூரிய தசை 6 வருஷமும், சந்திர தசை 10 வருஷமும், செவ்வாய் தசை 7 வருஷமும், குரு தசை 16 வருஷமும் கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய தசையா இருக்கும். அவயோக தசை எதுன்னு பார்த்தோம்னா அதுக்கு இந்த டீமுக்கு ஆப்போசிட் டீம்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் சனி, சுக்கிரன், புதன், ராகு, கேது. இதுல ராகு கேதுவை விட்டுருவோம். சனி தசை 19 வருஷம், புதன் தசை 17 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம். இந்த காலகட்டங்கள் கடகலக்னத்துல பிறந்தவங்களுக்கு அவயோக திசைகளா அமையும். ஏன் இது அவயோக திசைகள் அப்படின்னா, லக்னாதிபதிக்கு பகைவர்கள் அப்படிங்கிற நிலைமையில மட்டும் இல்லைங்க. இப்ப சனியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஷ்டமாதிபதியா வருவார். 8ஆம் வீடு மறைவு ஸ்தானம், அதனால அவருடைய திசை பெருசா நன்மைகளை செய்யறதில்லை. அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துட்டோம்னா பாதகாதிபதி, அவருடைய திசையும் பெருசா நன்மைகளை செய்யறதில்லை. மூன்றாவதா புதனுடைய திசை எடுத்துட்டோம்னா 3 12ஆம் அதிபதி விரையாதிபதிங்கிற நிலைமையில வருவாரு. கடகலக்னத்துக்கு புதன் திசையும் பொதுவா நன்மைகளை செஞ்சிடறதில்ல. இந்த மாதிரி பகை கிரகங்களாகவும் அதே நேரத்துல ஆதிபத்திய ரீதியில சாதகமில்லாத வீடுகளுக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகங்களாகவும் இருக்கிறதுனால சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களுடைய திசையும் கடகலக்னத்துக்கு நல்லது செய்யறதில்ல. அதே மாதிரி தான் நம்ம முதல்ல நல்லது செய்யும்னு சொல்லி 4 கிரகங்கள் சொன்னோம் தெரியுங்களா, அது எல்லாமே நல்ல ஆதிபத்தியங்களோட வர்றது. சந்திரன் லக்னாதிபதி, சூரியன் சந்திரனுக்கு நெருங்கிய நண்பர், அதே மாதிரி தனஸ்தானாதிபதி 2ஆம் வீட்டுக்கு அதிபதி. குரு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியா வந்தாலும் அவர் யோகாதிபதி.
கடகத்திலேயே உச்சமாவார். அதனால வந்து குரு திசை பெருசா கடகத்துக்கு தீமை செஞ்சிடறது கிடையாது. அடுத்ததா செவ்வாய் சொல்லவே வேண்டாம், ராஜ யோகாதிபதி. ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியா வரக்கூடியவர். 5வது வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியா வரக்கூடிய செவ்வாய் கடக லக்னத்துக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான யோகத்தை தரக்கூடியவர் செவ்வாய் தான். கடக லக்னத்திலேயே நீச்சமான நிலைமையில இருந்தா கூட செவ்வாய் தசை கெடுதல் செய்யாது. அப்போ இவங்க எல்லாமே நல்லது செய்யக்கூடியவங்களை பார்த்துட்டோம், கெட்டது செய்யக்கூடியவங்களையும் பார்த்துட்டோம். ராகு கேதுக்கள் எப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த 4 கிரகங்களுடைய வீட்டில் அமர்ந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மைகளை செய்வாங்க. அதே மாதிரி சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களுடைய வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா மேக்சிமம் கெடுதல்களை தான் செய்வாங்க. ராகு கேதுக்களோட சேர்த்து சனி, சுக்கிரன், புதன் இவங்க 5 பேரும் நல்லது செய்யணும் அப்படின்னா இந்த 5 பேரும் எங்க இருக்கணும், என்ன அமைப்புல இருக்கணும் அப்படின்னா மற்ற அமைப்புகளை விட்டுறலாம். சிம்பிளா சொல்ல போனா 3ஆம் வீடு கடக லக்னத்துக்கு 3ஆம் வீடான கன்னியில இருந்தா நல்லது, 6ஆம் வீடான தனுசுல இருந்தா நல்லது, 10ஆம் வீடான மேஷத்துல இருந்தா நல்லது, 11ஆம் வீடான ரிஷபத்துல இருந்தா நல்லது. இங்க சுக்கிரன் மட்டும் இருக்கக்கூடாது, சுக்கிரனை தவிர மற்ற 4 கிரகங்களும் இருந்தா நல்லது. சுக்கிரன் அங்க இருந்தாருன்னா பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலேயே வலுத்து ஆட்சி நிலையில இருப்பாரு. அதனால பாதகங்கள் அதிகமா செய்வார் அவருடைய திசையில. அப்ப இந்த 3, 6, 10, 11ன்னு சொல்லக்கூடிய இந்த உபஜயஸ்தானங்கள்ல பாவ கிரகங்கள், இயற்கை பாவ கிரகங்களா இருந்தாலும் சரி, லக்ன பாவ கிரகங்களா இருந்தாலும் சரி, இந்த உபஜயஸ்தானங்கள்ல பெரிதாக கெடுதல்களை செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசைன்னு வரிசையா அவயோக திசைகளே வந்தாலும் இவங்கள யாராவது ஒருத்தர் 3, 6, 10, 11ஆம் வீடுகள்ல அமர்ந்துட்டாங்க ஜாதகத்துல அப்படின்னா அந்த திசை உங்களுக்கு யோக திசையாவே செயல்படும். அந்த திசையில பெரிய கெடுதல்கள் எதுவும் நடக்காது. உபஜயஸ்தானங்கள்ல அமர்ந்த அவயோகிகள் யோகத்தை தான் செய்வாங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.